Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery பாலக்காட்டில் எங்கே எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் எந்தெந்த கடை இருக்குது, எத்தனை கடை இருக்குது, எந்த கடை ஆக்டிவாக இருக்குது, எந்த கடை இன்ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ நம்ம பொறுத்தவரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோயம்புத்தூர்லேருந்து 43 கிலோமீட்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு வாளையாறு செக் போஸ்ட் வரும். அந்த வாளையாறுலேயே நிறையா கடை இருக்குது. அது போக உங்களுக்கு அங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் போனீங்கன்னா பாலக்காடு இருக்குது. பாலக்காட்டில் எந்தெந்த கடையில் எடுக்கலாம், எந்த கடை அதிகமாக விழுந்திருக்கு, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பாலக்காடு தான் நிறைய bumper வின் பண்ணியிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா டெய்லி prize ஃபஸ்ட்டு செகண்டு இதுவும் கூட பாலக்காட்டில் தான் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. நிறையா வின் பண்ணிட்டும் இருக்காங்க. ஓகே, இப்போ அந்த பாலக்காட்டில் என்னென்ன கடை இருக்குது அப்படின்னு பற்றி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ஹெச்லேருந்து நீங்கள் போனீங்கன்னா சந்திரா நகர், சுல்தான்பேட், மொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பாலக்காட்டில் மொத்தமாக இருக்கிற ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏரியா தான் மெயின் ஏரியா. இங்கே மட்டும்தான் எல்லா lottery கடையும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுல்தான்பேட் இதுதான் மெயினான ஏரியா, இங்கே தான் நிறையா கடைகள் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒலவக்கோடு, அங்கே ஒரு 4-5 கடை இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வடக்கந்தாரா, இந்த ஏரியாவிலுமே கொஞ்சம் கடைகள் இருக்குது. இப்போது நாம் பாலக்காடு மார்க்கெட் ரோடு, இப்போ பாலக்காட்டில் பார்த்தீங்கன்னா சுல்தான்பேட்டில் இந்த மொத்த ஏரியாலாம் சேர்த்து என்னென்ன கடை இருக்குது, என்னென்ன lottery ஏஜென்சி வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ போய் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இறங்குனதுமே வின்ஸ்டார் lottery ஏஜென்சி. இவங்க மொத்தமாக பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் மட்டுமே 3 பிரான்ச் வச்சுருக்காங்க. ஒரே ஏஜென்சிக்கு ஒரு எடுத்துகிட்டு 3 பிரான்ச் வச்சுருக்காங்க. ஒலவங்கோட், அது போக மார்க்கெட் ரோட்டில் ஒன்று இருக்குது, அது போக இங்கே சுல்தான்பேட்டில் ஒன்று வச்சுருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீக்லேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் prize வின் பண்ணியிருக்காங்க வின்ஸ்டார் lottery ஏஜென்சி. அது நான் உங்களுக்கு வீடியோவில் டெய்லி ரிசல்ட்டில் போட்டிருப்பேன். ஓகே, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டார் lottery ஏஜென்சி இருக்குது, இவங்களும் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து Deepam lottery agency, Lakshmi lottery agency, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதுக்கடுத்து கோயம்புத்தூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அட்சயா lottery ஏஜென்சி இருக்குது, இவங்களும் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜிபி ரோட்டில் பார்த்தீங்கன்னா Sri Vishnu lottery agency, Sri Lakshmi lottery agency, இந்த ரெண்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் பார்த்தீங்கன்னா பாபா lottery ஏஜென்சி 3 பிரான்ச் இருந்துச்சு பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி. அது போக இன்னொரு பக்கம் இருந்துச்சு. இப்போ அதில் வந்து ஒன்று வந்து ஆக்டிவல் இருக்குது, இன்னொன்று வந்து இன்ஆக்டிவல் இருக்குது. அடுத்து king star lottery agency, new star lottery agency, Sri Dhanalakshmi lottery agency, இதெல்லாம் எப்படின்னு இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முனிசிபல் டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் ரோட்டில் போனீங்கன்னா இந்த கடைகளெல்லாம் இருக்குது. அடுத்து மார்க்கெட் ரோடு வடக்கந்தாரா, இந்த ஏரியாவில் என்னென்ன கடை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரோடு வடக்கந்தாராவில் Sri Pamba Ganapathi lottery agency, Vizag lottery agency. இந்த வைசாக் LOTTERY ஏஜென்சி இப்போ இன்ஆக்டிவ் இருக்குது. அடுத்து ஜெயக்குமார் LOTTERY ஏஜென்சி இந்த ஏரியாவில் தான் இருக்குது. அடுத்து Sri Sivasakthi lottery agency, Madurai Meenakshi lottery agency, இந்த ஏஜென்சி இங்கே தான் இருக்குது. அடுத்து தீப்தி LOTTERY ஏஜென்சி, இது இந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஏஆர்கே LOTTERY ஏஜென்சி இங்கே இந்த ஏரியாவில் இருக்குது. இது வந்து மார்க்கெட் ரோட்டில் போனீங்கன்னா அந்த ஏஜென்சியெல்லாம் இருக்குது. அடுத்தது கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் எஸ்வி LOTTERY ஏஜென்சி இருக்குது. இவங்களுக்கு prize வின் பண்ண LOTTERY ஏஜென்சி தான். இது பார்த்திங்கன்னா கல் மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அதே பக்கத்தில் வேறு என்ன ஏஜென்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் மண்டபம் அந்த ஏரியாவில் ஹரி LOTTERY ஏஜென்சி இருக்குது. ஸ்ரீ மூகாம்பிகா LOTTERY ஏஜென்சி, இது வந்து சுல்தான்பேட்டில் இருக்குது. அடுத்தது அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆதவ் LOTTERY ஏஜென்சி இருக்குது. இது வந்து டெம்பரரிலி இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அதுக்கு பக்கத்தில் டி குமரன் மீனாட்சி LOTTERY ஏஜென்சி இருக்குது. ஸ்ரீ ராஜகணபதி LOTTERY ஏஜென்சி இருக்குது. அக்ஷயா LOTTERY ஏஜென்சி இருக்குது. Sri Krishna lottery agency, Sri Vinayaka lottery agency, Sri Murugan lottery agency, Amman lottery agency, Jai Murugan lottery agency, இந்த ஏஜென்சியெல்லாம் அங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போது Baba lottery agency, new star lottery agency ஒரு பிரான்ச், ஐஸ்வர்யா LOTTERY ஏஜென்சி, இவங்க மட்டும் இப்போதைக்கு டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன ரீசன்னு இது வரையில் தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாலக்காட்டில் எந்தெந்த கடை எங்கெங்கே இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் அது போக சின்ன சின்ன கடை ரீட்டைல் ஷாப்பெல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். சுல்தான்பேட்டில் போனீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாமே நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் எங்கே வேணுமோ விருப்பமாக இருக்கோ அங்கே எடுத்துக்கங்க. நீங்கள் கேட்குற நம்பரும் அங்கே கிடைக்கலாம். அது போக நாம் கேட்குற நம்பர் எல்லா கடையிலும் இருக்குமா அப்படின்னா ஒரு சில கடையில் இருக்கும், ஒரு சில கடையில் இருக்காது. ஸோ நான் இருக்கிற நம்பர் தான் நம்ம வாங்கிட்டு வர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது கேட்கணுன்னாலோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery பாலக்காட்டில் எங்கே எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் எந்தெந்த கடை இருக்குது, எத்தனை கடை இருக்குது, எந்த கடை ஆக்டிவாக இருக்குது, எந்த கடை இன்ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ நம்ம பொறுத்தவரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோயம்புத்தூர்லேருந்து 43 கிலோமீட்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு வாளையாறு செக் போஸ்ட் வரும். அந்த வாளையாறுலேயே நிறையா கடை இருக்குது. அது போக உங்களுக்கு அங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் போனீங்கன்னா பாலக்காடு இருக்குது. பாலக்காட்டில் எந்தெந்த கடையில் எடுக்கலாம், எந்த கடை அதிகமாக விழுந்திருக்கு, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பாலக்காடு தான் நிறைய BUMPER வின் பண்ணியிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா டெய்லி prize ஃபஸ்ட்டு செகண்டு இதுவும் கூட பாலக்காட்டில் தான் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. நிறையா வின் பண்ணிட்டும் இருக்காங்க. ஓகே, இப்போ அந்த பாலக்காட்டில் என்னென்ன கடை இருக்குது அப்படின்னு பற்றி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ஹெச்லேருந்து நீங்கள் போனீங்கன்னா சந்திரா நகர், சுல்தான்பேட், மொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பாலக்காட்டில் மொத்தமாக இருக்கிற ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏரியா தான் மெயின் ஏரியா. இங்கே மட்டும்தான் எல்லா LOTTERY கடையும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுல்தான்பேட் இதுதான் மெயினான ஏரியா, இங்கே தான் நிறையா கடைகள் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒலவக்கோடு, அங்கே ஒரு 4-5 கடை இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வடக்கந்தாரா இந்த ஏரியாவிலுமே கொஞ்சம் கடைகள் இருக்குது. இப்போது நாம் பாலக்காடு மார்க்கெட் ரோடு. இப்போ பாலக்காட்டில் பார்த்திங்கன்னா சுல்தான்பேட்டில் இந்த மொத்த ஏரியாலாம் சேர்த்து என்னென்ன கடை இருக்குது, என்னென்ன LOTTERY ஏஜென்சி வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ போய் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இறங்குனதுமே வின்ஸ்டார் LOTTERY ஏஜென்சி. இவங்க மொத்தமாக பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் மட்டுமே 3 பிரான்ச் வச்சுருக்காங்க. ஒரே ஏஜென்சி கூட எடுத்துகிட்டு 3 பிரான்ச் வச்சுருக்காங்க. உழவங்கோட், அது போக மார்க்கெட் ரோட்டில் ஒன்று இருக்குது, அது போக இங்கே சுல்தான்பேட்டில் ஒன்று வச்சுருக்காங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீக்லேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் prize வின் பண்ணியிருக்காங்க வின்ஸ்டார் LOTTERY ஏஜென்சி. அது நான் உங்களுக்கு வீடியோவில் டெய்லி ரிசல்ட்டில் போட்டிருப்பேன். ஓகே, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நியூ ஸ்டார் LOTTERY ஏஜென்சி இருக்குது. இவங்களும் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து Deepam lottery agency, Lakshmi lottery agency, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதுக்கடுத்து கோயம்புத்தூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அட்சயா LOTTERY ஏஜென்சி இருக்குது. இவங்களும் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜிபி ரோட்டில் பார்த்தீங்கன்னா Sri Vishnu lottery agency, Sri Lakshmi lottery agency இந்த ரெண்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் பார்த்தீங்கன்னா பாபா LOTTERY ஏஜென்சி 3 பிரான்ச் இருந்துச்சு பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி. அது போக இன்னொரு பக்கம் இருந்துச்சு. இப்போ அதில் வந்து ஒன்று வந்து ஆக்டிவில் இருக்குது, இன்னொன்று வந்து இன்ஆக்டிவில் இருக்குது. அடுத்து king star lottery agency, new star lottery agency, Sri Dhanalakshmi lottery agency. இதெல்லாம் எப்படின்னு இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முனிசிபல் டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் ரோட்டில் போனீங்கன்னா இந்த கடைகளெல்லாம் இருக்குது. அடுத்து மார்க்கெட் ரோடு வடக்கந்தாரா, இந்த ஏரியாவில் என்னென்ன கடை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரோடு வடக்கந்தாராவில் Sri Pamba Ganapathi lottery agency, Vaisakh lottery agency. இந்த வைசாக் LOTTERY ஏஜென்சி இப்போ இன்ஆக்டிவில் இருக்குது. அடுத்து ஜெயக்குமார் LOTTERY ஏஜென்சி இந்த ஏரியாவில் தான் இருக்குது. அடுத்து Sri Sivasakthi lottery agency, Madurai Meenakshi lottery agency, இந்த ஏஜென்சி இங்கே தான் இருக்குது. அடுத்து தீப்தி LOTTERY ஏஜென்சி, இது இந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஏஆர்கே LOTTERY ஏஜென்சி இங்கே இந்த ஏரியாவில் இருக்குது. இது வந்து மார்க்கெட் ரோட்டில் போனீங்கன்னா இந்த ஏஜென்சியெல்லாம் இருக்குது. அடுத்தது கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் எஸ்வி LOTTERY ஏஜென்சி இருக்குது. இவங்களுக்கு prize வின் பண்ண LOTTERY ஏஜென்சி தான். இது பார்த்திங்கன்னா கல் மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அதே பக்கத்தில் வேறு என்ன ஏஜென்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் மண்டபம் அந்த ஏரியாவில் ஹரி LOTTERY ஏஜென்சி இருக்குது. ஸ்ரீ மூகாம்பிகா LOTTERY ஏஜென்சி, இது வந்து சுல்தான்பேட்டில் இருக்குது. அடுத்தது அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஆதவ் LOTTERY ஏஜென்சி இருக்குது. இது வந்து டெம்பரரிலி இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அதுக்கு பக்கத்தில் டி குமரன் மீனாட்சி LOTTERY ஏஜென்சி இருக்குது. ஸ்ரீ ராஜகணபதி LOTTERY ஏஜென்சி இருக்குது. அக்ஷயா LOTTERY ஏஜென்சி இருக்குது. Sri Krishna lottery agency, Sri Vinayaka lottery agency, Sri Murugan lottery agency, Amman lottery agency, Jai Murugan lottery agency, இந்த ஏஜென்சியெல்லாம் அங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போது Baba lottery agency, new star lottery agency ஒரு பிரான்ச், ஐஸ்வர்யா LOTTERY ஏஜென்சி, இவங்க மட்டும் இப்போதைக்கு டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன ரீசன்னு இது வரையில் தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாலக்காட்டில் எந்தெந்த கடை எங்கெங்கே இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் அது போக சின்ன சின்ன கடை ரீட்டைல் ஷாப்பெல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். சுல்தான்பேட்டில் போனீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாமே நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் எங்கே வேணுமோ விருப்பமாக இருக்கோ அங்கே எடுத்துக்கங்க. நீங்கள் கேட்குற நம்பரும் அங்கே கிடைக்கலாம். அது போக நாம் கேட்குற நம்பர் எல்லா கடையிலும் இருக்குமா அப்படின்னா ஒரு சில கடையில் இருக்கும், ஒரு சில கடையில் இருக்காது. ஸோ இருக்கிற நம்பர் தான் நம்ம வாங்கிட்டு வர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது கேட்கணுன்னாலோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.